வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை சாற்றில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இதன் மூலமாக நமக்கு பக்க விளைவுகள் கிடையாது, நிறைய மருத்துவ நன்மைகள் தான் கிடைக்கும். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே எலுமிச்சை ஜூஸ் வந்து சரி பண்ணும். நம்மளுடைய சருமத்திற்கும் புத்துணர்ச்சியான தோற்றத்தையும் கொடுக்கும். இந்த எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு இந்த எலுமிச்சம் பழம் வந்து மிக குறைந்த விலையிலேயே கிடைக்கும். ஆனால் அதில் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், நார்ச்சத்து, விட்டமின் ஏ, இரும்பு சத்து எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து நீர் சத்தையும் நமக்கு கொடுக்கும், நார் சத்தையும் நமக்கு கொடுக்கும். இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு டெய்லி ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ எலுமிச்சை ஜூஸ் டெய்லி நம்ம எடுத்துட்டு இருக்கோம்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, பொட்டாசியம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக இது தூண்டும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் அந்த லெவலை வந்து ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதனால் நரம்புகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடைப்பு, அதே போல் நரம்புகள் வந்து இறுகி போவது போன்ற உணர்வெல்லாம் இருக்காது. நரம்புகள் மூலமாக ரத்தம் வந்து இதயத்திற்கு கரெக்டான லெவலில், சீரான லெவலில் வந்து சப்ளை ஆக ஆரம்பிக்கும். அதனால் இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் பிபி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னா பொட்டாசியம் சத்து இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சை ஜூஸை டெய்லி ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக மூளை நரம்புகள் கூட சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். டெய்லி ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில், அதுவும் விரைவான முறையில் குறைத்துக் கொள்ளலாம். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து அது நமக்கு ஆற்றலாக மாறும். அந்த ஆற்றலாக மாறி நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட சிறிது மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வெகு விரைவில் கிட்டத்தட்ட ஒரு 4 வாரத்தில், அதாவது ஒரு மாதத்துலேயே உங்களுடைய உடல் எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே வரக்கூடிய அந்த ஃபீலிங் வந்து நீங்கள் உணர்வீங்க. தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ தொண்டை வலி ஏற்படுவதற்கு காரணம் வந்து கிருமிகள் நம்மளுடைய தொண்டையில் இருக்கும். அந்த நுண்ணுயிர் கிருமிகளால் தொண்டை வலி ஏற்படும், தொண்டை புண் ஏற்படும், இருமல், வறட்டு இருமல் அதிகமாகவே நமக்கு வரும், தொண்டை கோளாறு நமக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை க்யூர் பண்ணுறதுக்கு உயர்தர கிருமி நாசினியாக இருக்கக்கூடிய எலுமிச்சை ஜூஸை நம்ம எடுத்துக்கணும். குறிப்பாக எலுமிச்சை நீரில் வாய் கொப்பளிப்பதன் மூலமாக தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறுகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குங்களே, அந்த தொற்று வியாதிகள் ஏற்படுத்தக்கூடிய அந்த கிருமிகளை வந்து எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய உயர்தர கிருமி நாசினி பண்பு நீக்கி விடுவதால் தொண்டை வலி, தொண்டை கோளாறு, தொண்டை புண் எதுவுமே நமக்கு இருக்காது. ரத்த கொதிப்பு குறைந்து போவதற்கு எலுமிச்சை ஜூஸ் நம்ம ஒரு டம்ளர் டெய்லி எடுத்துக்கலாம். எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயனே இந்த எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு ரத்த கொதிப்பு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது அப்படின்றதான். ஏன்னா இது வந்து நம்மளுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கும், ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான சுறுசுறுப்பான தன்மையை கொடுக்கும். சோர்வடைஞ்சிருக்கும் போதெல்லாம் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா மீண்டும் வந்து நம்ம உடனே வந்து செயல்பட ஆரம்பிச்சிருவோம். அதிகமாக சோர்வடையும் போது மீட்டு நமக்கு ஓய்வளிக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ் தான். எலுமிச்சை ஜூஸ் இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த படபடப்பு, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இருந்தாலும் நம்ம விடுபட வைக்கும். நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து எலுமிச்சை ஜூஸ் தான் நமக்கு வந்து தளர்த்தி கொடுத்து மன அழுத்தத்திலிருந்து விடுபட வைக்கும். அதனால தான் நமக்கு அந்த ரத்த கொதிப்பு பிரச்சனை தான் விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணுது. செரிமானம் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாகணும், உடனே சரியாகணும்னா நீங்கள் வந்து நார் சத்தும் நீர் சத்தும் இருக்கக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கணும். நமது உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனை ஏற்படும். செரிமான மண்டலம் சரியில்லைன்னா மன ரீதியாகவும் நம்ம பாதிக்கப்படும். எனவே தினமும் எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே வந்து வெளியே கொண்டு வந்துறதால செரிமான பிரச்சனை இல்லாமல் போயிடும். நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க. உணவுகள் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த உணவுகள் எளிமையான முறையில் செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் தங்காமல் எளிமையான முறையில் வெளியேற்றுவதற்கு எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நீங்கள் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் அவதிப்படுறீங்க அப்படின்னாலே நீர் சத்து உங்களுக்கு குறைவாக கிடைக்குது, நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீர் சத்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு கிடைக்கிறதுக்கு, நார் சத்தும் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வழிவகை பண்ணணும்னா எலுமிச்சை ஜூஸை எளிமையாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் எலுமிச்சை. அதனால இதை நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டீங்கன்னா செரிமான மண்டலம் சரியாக உங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை எதுவுமே இருக்காது. எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும்போது மூட்டு வலி உங்களுக்கு குணமாயிடும். ஸோ ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட நமக்கு எலும்புகளை பலமாக வைத்துக்கணும், மூட்டு வலி வரக்கூடாது அப்படின்னு தடுக்கணும்னா எலுமிச்சை ஜூஸாக எடுத்துக்கலாம். தொடர்ந்து நீங்கள் இதை எடுத்துகிட்டு இருக்கும்போது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எதுவுமே இருக்காது. உங்களுடைய மூட்டுகள், குறிப்பாக உங்களுடைய எலும்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். ஸ்ட்ரென்த்தாக நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா நமக்கு எலும்புகள் பலவீனமாகும் போது அது உடையக்கூடிய அபாயம் இருக்குது. காயம் ஏற்பட்டுச்சுன்னா அதெல்லாம் நமக்கு ஆறவே ஆறாது. பேலன்ஸை வந்து தடுமாற செய்யும் எலும்புகள் பலவீனமாக இருந்துச்சு அப்படின்னா. அதனால எலும்புகளை பலப்படுத்துகிறதுக்கு, மூட்டு வலி பிரச்சனை விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். பிஹெச் அளவுகள் கரெக்டான லெவலில் உங்களுக்கு இருக்கிறதுக்கு, அதில் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் தான் ஹெல்ப் பண்ணும். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது நமக்கு வந்து உடல்நல குறைவு ஏற்படும், நிறைய ப்ராப்ளம், சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி டைம்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவை நமக்கு வந்து க்யூர் பண்ணிடும். பிஹெச் உடைய அந்த லெவல் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். பிஹெச்சால நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. கல்லீரல் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் வந்து கல்லீரல் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழிக்குது. இதனால கல்லீரல் வந்து சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுமே நம்ம விடுதலை பெறலாம். ஏன்னா நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றோம், மது அருந்தக்கூடிய பழக்கம்லாம் தீவிரமாக நமக்கு இருக்குது அப்படின்னா ஹெப்படைட்டிஸ் பி அலர்ச்சி, கல்லீரல் அழற்சி நோய் நமக்கு ஏற்படும். ஏன்னா கொழுப்புகள், கழிவுகள் அதிகமாக தேங்கி போகும்போது கல்லீரல் வந்து இப்போ நமக்கு அழற்சி நோய் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் கல்லீரல் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வந்து வெளியேற்றிக்கிட்டு அதனுடைய செல்களை மீண்டும் புதுப்பிச்சு கல்லீரலை மீண்டும் ஒரு சிறப்பான உறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா எலுமிச்சை ஜூஸ் வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி அப்படின்றதால கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை நமக்கு வெளியேற்றி நம்மளுடைய உடலை பாதுகாக்கும். இது மட்டும் இல்லாமல் தோல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளையுமே நீக்கிக் கொள்வதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். தோலில் ஏற்படக்கூடிய முகப்பருக்கள், கண்ணில் ஏற்படக்கூடிய கண் கருவளையங்கள், அந்த பிளாக் சர்க்கிள்ஸு, அப்புறம் தோலில் ஏற்படக்கூடிய பிளாக் பிம்பிள்ஸ், இந்த கரும்புள்ளிகள், முகங்கள் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள், வயதான தோற்றம், இது அத்தனையுமே நமக்கு நீக்கி சரும புத்துணர்ச்சி தர செய்யும். சருமத்தில் நீரேற்றத்தை வந்து நமக்கு கொடுக்கறதால சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை நம்ம பெறுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால அழகு ரீதியாகவும் நமக்கு எலுமிச்சை ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். டெய்லி ஒரு டம்ளர் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே தோலில் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காமல் அழகாக தெரிய ஆரம்பிப்போம். வாய் துர்நாற்றத்தை போக்கி சீரான சுவாசத்தை எலுமிச்சை ஜூஸ் நமக்கு கொடுக்கும். இப்போ வாய் துர்நாற்றம் ஏற்படுவதற்கு மிக முக்கிய காரணமே குடலில் வந்து அதிகமான கழிவுகள் வந்து தேங்கி இருக்கிறதால தான். அந்த அழுக்குகள் கழிவுகள்லாம் நம்ம வெளியேற்றிக்கணும் அப்படின்னாலே எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கழிவுகள் வெளியேறிடும். அதன் மூலமாக வாய் துர்நாற்றமெல்லாம் நமக்கு வந்து போயிடும். சீரான சுவாசம் எலுமிச்சை ஜூஸ் நமக்கு கொடுக்கும். நுரையீரலை தொற்றுகளை வந்து நமக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து குறைக்கும். ஸோ அந்த நுரையீரல் காற்று பாதையில் எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் இல்லாமல் பாதுகாத்துக்கும். இந்த சளி, இருமல் போன்ற பிரச்சனை இதன் மூலமாக அதெல்லாம் க்யூர் பண்ணிட்டு நுரையீரல் தொற்றுகளை நமக்கு எலுமிச்சை ஜூஸ் குறைச்சிரும். எலுமிச்சை ஜூஸில் உடலுக்கு தேவையான விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. ஸோ இந்த உயிர் சத்தால் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்படும். அந்த இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகிறதால ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலமுமே வலுப்பெறும். அந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுப்பெறும் போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான தலைவலி, காய்ச்சல், இருமல், தலைவலி போன்ற பிரச்சனைகளை நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அதுக்கு நம்ம இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸை டெய்லி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இதன் மூலமாக நன்மைகள் தான் நமக்கு கிடைக்கும், தீமைகள் கிடைக்காது. அதே போல் எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் பருகும்போது சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள் அது உருவாகாமல் முன்னாடியே தடுக்கப்படும். ஒருவேளை சிறுநீரகத்தில் உங்களுக்கு கற்கள் உருவாகி இருந்ததுன்னா அந்த கற்களை கரைத்து வெளியேற்றுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எலுமிச்சம் பழம் பித்தத்தை உங்களுக்கு போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், சரும நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை ஆற்றும், தேள் கடிக்கு உதவும், மஞ்சள் காமாலையை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் சுற்றிற்கெல்லாம் மருந்தாக பயன்படும், யானைக்கால் வியாதியை கூட உங்களுக்கு வந்து குணப்படுத்தும். எனவே தொடர்ந்து ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.